திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்திலிருந்து முதியவரை தாக்கி கீழே தள்ளிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். திருப்பூரிலிருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் பேருந்தில் சாக்கு மூட்டையுடன் ஏறிய முதியவரை அரசு பேருந்து ஓட்டுநர் கீழே தள்ளியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள ஈரோடு போக்குவரத்து கழகம் இந்த சம்பவம் கடந்த பத்தாம் தேதி நடந்ததாக கூறியுள்ளது. பேருந்தில் ஏறிய அந்த முதியவர் மதுபோதையில் இருந்ததாலும் பெண்கள் இருக்கையில் அமர முற்பட்டதாலும் நடத்துனர் கீழே இறக்கியதாக விளக்கம் அளித்துள்ளது. எனினும் முதியவரை தாக்கி கீழே தள்ளியதால் நடத்துனர் தங்கராசு, ஓட்டுநர் முருகன் ஆகியோர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் விளக்கம் அளித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.